சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. முயற்சிக்கிற காரியங்களில் முன்னேற்றம் காண்பதற்கும், நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும், ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இப்படி ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே சுப செலவுகள் சற்று கூடுதலாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் பெண்களால் சில தண்ட செலவுகள், வீண் பிரச்சனைகள், சில சிக்கல்கள், வீண் வம்புகள் கூட வீடு தேடி வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மேலும் ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் வைக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் சமயத்துக்கு கைக்கு வராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. ரெண்டாம் தேதி சந்திராஷ்டம நாட்களாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. ஐந்து ஆறு இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.